Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டு வல்லரசு நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா போருக்கு தயார் நிலையில இருக்காங்க. போர் தொடுத்துட்டும் இருக்காங்க. அது எப்படி போர் தொடுத்துட்டு இருக்காங்க, என்னங்க குண்டு வெடிக்கல, எதுவுமே செய்யல, நீங்க போர் தொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாங்க எப்படி போர் தொடுத்துட்டு இருக்காங்க எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டு வல்லரசு நாடுகள் அமெரிக்காவும் சைனாவும் தாங்க சொல்றேன் நானு. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது அமெரிக்கா, நம்பர் 2வது இடத்துல இருக்கிறது சைனாங்க. இப்ப இந்த ரெண்டு நாட்டுக்குள்ள என்னங்க பிரச்சனை அப்படின்னா வர்த்தக போர் அப்படின்னே சொல்லலாம். ஆக்சுவலா வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெண் சைனால ஏற்றுமதி பண்ற எல்லா பொருட்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற உடனே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நான் விலையெல்லாம் ஏத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு தான் இருக்காரு ட்ரம்ப் அவர்கள். வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அங்க இருக்கிற மக்கள் மற்ற நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே செய்துட்டு இருக்காரு. அதே மாதிரி தாங்க சைனால வர எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா 10% சோயா பீன்ஸ், மாட்டு இறைச்சி, பழங்கள் மற்றும் பால் பொருட்கள் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10%. அதுக்கப்புறம் கோதுமை, மக்காச்சோளம், அதுக்கப்புறம் வந்து கோழி இறைச்சி, இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15% வரி அதிகமா ஏத்தி இந்த மாதிரி வணிக போரை தூண்டி விட்டுருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற சைனா அதிபர் வந்து பாத்தீங்கன்னா என்னங்க இது, நாங்கெல்லாம் அந்த பொருட்களை வாங்குறதா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பதிலடிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியா நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாமே அந்த அமெரிக்கால இருந்து இறக்குமதி ஆகும் இல்லைங்களா சைனாவுக்கு, அந்த பொருட்கள் மேல எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் 10% டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதனால கடுப்பான ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கனடா, அதுக்கப்புறம் மெக்சிகோ இந்த நாட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 25 அங்கிருந்து வர பொருட்களுக்கு எல்லாமே வந்து 25% வந்து பாத்தீங்கன்னா வரி விலக்கு ஏத்திட்டாங்க. அங்க இருக்கிற மெக்சிகோ, கனடா இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க வரியெல்லாம் ஏத்தாதீங்க, எங்களாலாம் போர் பண்றதுக்கு எங்களால முடியாது, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி நம்ம எப்பயும் போல ஃப்ரெண்ட்ஷிப்பாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால திரும்பவும் என்ன பண்ணாரு ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னா சைனால இருந்து வர்ற பொருட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி 10% இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, இன்னும் 10% இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா இல்ல அங்க இருக்கிற மொத்தம் 20% வந்து பாத்தீங்கன்னா பொருட்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க.
பயங்கர கடுப்பாயிட்டாரு சைனா அதிபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா. சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களை வந்து கேட்டதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க லோக்சபால அங்க கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இவர் சொல்றாரு, பென்டனல் அப்படின்ற ஒரு போதை பொருள் வந்து எங்க அமெரிக்கா ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாருமே இப்ப எப்படி நம்ம இங்க குடிக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டு எந்த ஒர்க்குமே பண்ணாம எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து எங்க நாட்டு மக்கள்லாம் சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் அங்க இருக்கிற பொருட்களுக்கு எல்லாமே நான் வரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டா சொல்லிட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சைனா அதிபர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சரி நீ இப்படி பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளவு நாளா பொறுமை காத்ததே வந்து பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மக்களுக்காகவும் மட்டும்தான். ஏன்னா போர் அப்படின்னு தொடர்ந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இரண்டு வல்லரசு நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ படையிலையும் சரி எந்த ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி ரெண்டு நாடுமே வந்து பலம் பொருந்திய நாடு. இப்ப அந்த ரெண்டு நாடுமே வந்து பாத்தீங்கன்னா சண்டையிடும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்றத யோசித்து பாருங்க. இன்னும் நம்ம உக்ரைன் காஜா இந்த போரையே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால தாங்க முடியல. ஆக்சுவலா நம்ம டிவில அந்த நியூஸா பார்க்கும்போதே உக்ரைன்ல எல்லாம் அந்த மக்கள் எல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத கண் கூட பார்த்து அது கஷ்டப்படுறத பார்க்கவே நம்மளால முடியல. அங்க எவ்வளவு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த இப்ப சைனாவும் அமெரிக்காவும் போர் தொடுக்கும் போது யோசித்து பாருங்க, மூன்றாம் உலக போர் பெரிய அழிவே ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப சைனா அதிபர் வந்து பாத்தீங்கன்னா அப்படிங்களா, இப்ப இது வந்து ரெண்டு பேரும் பேசி தீர்த்திருந்தா பிரச்சனையே கிடையாது, இது வந்து நீ ரேட் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி என்ன வெறுப்பேத்துறீங்களா அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னா இப்ப அந்த பொருட்கள் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து ஒரு பென்சில் வந்து அங்க ₹1 விற்குதுன்னு வைங்களேன், $1 விற்குதுன்னு வைங்களேன். இப்ப சைனா அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பென்சில் $2 அப்படின்னா எந்த பொருளை நீங்க வாங்குவீங்க? அப்ப இந்திய பொருளை மட்டும்தானே வாங்குவீங்க. $1 $2 யார்ப்பா வாங்குறது? நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ₹1 கம்மி ஆகுறதுன்னா பார்ப்போம். அதே மாதிரிதான் அங்க இருக்கிற பொருட்களையும் அந்த மாதிரி விற்கும் போது அப்போ சைனா பொருட்கள் எதுவுமே விற்கல அப்படின்னாக்கா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்றாங்க, எதனால இப்படி ட்ரம்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க எல்லாருமே வல்லரசு நாடுன்னு சொல்றீங்கப்பா அமெரிக்காவை, நீங்க எல்லா நாட்டுல இருக்கிற பொருட்களையும் எங்க நாட்டுல ரொம்ப ஈஸியா வித்துட்டு போயிடுறீங்க, ஆனா எங்க நாட்டுல இருக்கிற பொருளை யாருமே வாங்க மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எக்ஸாம்பிள் வந்து நீங்க பாத்துட்டு இருக்க யூடியூபும் கூட இந்த மாதிரி யூடியூப், கூகுள், இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் இதான் இல்லைங்களா. சைனால மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா பொருட்களை எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப எக்ஸாம்பிள் நம்ம யூடியூப் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அவங்க வேற மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க ஆல்டர்னேட்டிவா வேற வேற யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர சைனால மட்டும் அப்ப எங்க பொருட்களை நீங்க வாங்கவே மாட்டேன்றீங்களே, அப்ப நாங்க மட்டும் உங்க பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கோவத்துல தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. 2018ல இருந்தே இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ரொம்ப டீப்பா போகணும் அப்படின்னா இன்னொரு விஷயம், நார்த் அமெரிக்கா சவுத் அமெரிக்கா இப்ப எரிஞ்சு போச்சு இல்லைங்களா ஒரு இடம் அமெரிக்கால, அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இப்ப எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பொருளை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போகணும் அப்படின்னா 21,000 கிலோமீட்டர் வந்து அந்த கப்பல்ல இருந்து கடந்து போகணுமா, பல நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சவுத் அமெரிக்காவுக்கும் நார்த் அமெரிக்காவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இடையில ஒரு பெனியன் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சரி கேக்குறாங்க, இந்த மாதிரி நாங்க அங்கிருந்து போறதுக்கு எங்களுக்கு ரொம்ப தூரம் ஆகுது, சரி இங்க வழி மாதிரி நாங்க அமைச்சுக்கிறோம் கப்பல்ல பொருட்கள் எடுத்துட்டு போறதுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள் வந்து அதை கட்டுறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா கட்ட முடியல. ஆனா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா அதை கட்டி முடிச்சிடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மெட்ரோ ட்ரெயின்கெல்லாம் குகை வழியா இது பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரிதான் அவங்க தண்ணியிலே வந்து ஒரு வழி மாதிரி பண்றாங்க கெனல் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பண்ண உடனே சரி நீ யாருமே பண்ணாத நீ பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 100 வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டெண்டர், 100 வருஷத்துக்கு நீங்களே ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி நீங்க இவ்வளவு பண்ணீங்க கஷ்டப்பட்டு, ஏன்னா அங்க பெனியன் நாட்டு மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களும் கிடைக்குது இல்லைங்களா ஈஸியா வந்து கப்பல் வழியா. இப்ப எக்ஸாம்பிள் வந்து அந்த சொன்ன இல்லைங்களா, நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் 21,000 கிலோமீட்டர் கடந்து போகணும். அதே ஸ்ட்ரைட்டா அப்படின்னா ஒரே 8,000 கிலோமீட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதனாலதான் சொல்றாங்க சரி கட்டி முடிச்ச உடனே 100 வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துடுறாங்க. இப்ப அந்த லீஸ் முடியும் இல்லைங்களா, அந்த லீஸ் முடிஞ்ச உடனே எல்லா நாட்டு மக்களும் அந்த டெண்டர், இப்ப எக்ஸாம்பிள் எதனா ஒரு பொருள் இதன்றோன்னு வைங்களா, அதை டெண்டர் விடுவாங்கல்ல, ரோடு போடுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் டெண்டர் விடுவாங்கல்ல, அதே மாதிரிதான் அந்த இடத்த வந்து பெனியன் மக்கள் வந்து டெண்டர் விடுறாங்க. டெண்டர் விட்டுட்டு சொல்றாங்க எல்லா நாட்டு மக்களும் வரும்போது சைனாக்காரங்களும் உள்ள வராங்க. அந்த டெண்டர் எடுக்கிறதே சைனாக்காரங்க தான். இப்ப வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இல்ல எனக்கு அந்த பாதை வந்து எனக்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அந்த இடத்துல வந்து முக்காவாசி கிட்டத்தட்ட 70% வந்து அமெரிக்கா மக்கள் தான் போயிட்டு வராங்க. இப்ப நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் நிறைய பொருட்களை கைமாற்றதே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் 70% தான். 70% வந்து பாத்தீங்கன்னா அவங்களே யூஸ் பண்றாங்க, மீதி 30% தான் அதர் யூஸ் பண்றாங்க. அதனால வந்து சைனா வந்து எது வேணா செய்யலாம் இல்லைங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இல்ல எனக்கு அந்த இடம் வேணும், அந்த முன்ன எப்படி இருந்ததோ அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால பெனியன் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நாங்க டெண்டர் தானே விட்டுருக்கோம், இப்ப மத்தவங்களுக்கு ஒரு பொருளை வித்துட்டோம், டெண்டரா வந்து லீஸுக்கு கொடுத்துருக்கோம், அதை எப்படி என்னால் திரும்ப கேட்க முடியும்? அந்த டெண்டர் முடிஞ்ச உடனே தானே எனக்கு வரும், நான் ஃபுல்லாவே விற்கலையே, டெண்டரா தானே கொடுத்துருக்கேன், அதுக்கு அடுத்து அது என்னோட இடம், எனக்கு சொந்தமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதனாலையும் கூட ஒரு உள்நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, காஜா அந்த இடமும் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, இப்ப இந்த நாடும் இந்த நாடும் போர் எடுக்கும் போது யோசிச்சு பாருங்க, நம்பர் 1 நம்பர் 2வா. இப்ப நம்பர் 1ல இருக்கிற அமெரிக்கா வந்து சைனா நம்பர் 1 நான் வரணும், ஏன்னா நீ நம்பர் 1ல இருக்க நானும் வரனே. இப்ப எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க், இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுப்போம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தோடனே தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும். செகண்ட் ரேங்க் எடுக்கிறவனுக்கும் ஆசை இருக்கும்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சைனா அதிபருக்கும் நம்மளும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனாலதான் போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், நம்மளுக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியர்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து அங்க சைனால இப்போ சைனா ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அவங்கள அங்க இருக்கிறவங்க எல்லாமே நிராகரிக்கும் போது அப்ப நம்ம பொருட்களை வந்து வாங்குறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. அப்ப சைனால என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருந்ததோ அந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது அப்படிதான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எப்படி தீப்பெட்டி எல்லாம் வீட்டு வீட்டுக்குமே செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த குச்சியெல்லாம் அடுக்கிறது, தீப்பெட்டி செய்யறது, ஒரு சில பொருட்கள்லாம் வீட்டுல நம்ம செய்வோம்ல, ஊதுவத்தி பண்றது, இந்த மாதிரி எல்லாம் சைனால வந்து மொபைலே அவங்கவுங்க வீட்டுல ரெடி பண்ணுவாங்களாங்க. அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட். பட் கண்டிப்பா நம்மளால முடிஞ்சா கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே கிடையாது, நம்மளாலையும் முடியும். அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு நம்ம நல்லாவே பண்ண முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, திருப்பூர்ல அடிச்சுக்கவே முடியாது உங்களுக்கு. திருப்பூர் வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அந்த ஏரியா ஃபுல்லாமே துணிக்கான ஒரு ஏரியாவா மாறி இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், கண்டிப்பா நம்ம அவங்கள விட இன்னும் சிறப்பாவே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல பதிவிடுங்க. உண்மையாவே ரெண்டு நாடும் வந்து போர் தொடுத்துட்டு இருக்கு அப்படின்னும் போது ஒரு ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா போர் தொடுக்குது அப்படின்னா அங்க இருக்கிற நாட்டு மக்களையும் தான் அது சேரும். அங்க சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், என்ன சொல்றது, ரொம்ப வயசானவங்க எல்லாருக்குமே பாதிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா. போர் அப்படின்றது வந்து ஒரு பெரிய அழிவை தான் கொடுக்கும். ஒரு சமாதான பேச்சுன்னா ஒரு சமாதானமா போயிடலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், உக்ரைன்ல எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அந்த காஜா அந்த இதுல எல்லாம் பாருங்க, அந்த மறக்க முடியாத அந்த நினைவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரிதான் இந்த போரும் தவிர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.